வணக்கம்.
வணக்கம். என் பேர் வள்ளி. எனக்கு வயசு 61. நீங்கள் சொல்லுங்கள்.
என் பேர் பஞ்சநாதன், ரிட்டையர்டு இன்ஜினியர்.
இன்ஜினியர். நாங்கள் இந்த மாடித்தோட்டம் பொழுதுபோக்காக தான் ஆரம்பித்தோம். இப்போ ஆரம்பித்து ஒரு 3 வருஷம் தான் ஆகுது ஆக்சுவலாக. 3 வருஷம் 3.5 வருஷம் தான் நான் சீரியஸாக பண்ணிட்டேன். அதுக்கு முன்னே சின்னதாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் எல்லாமே ஃபுல்லாக வச்சது. இப்போ நான் தோட்டத்தை முதல்ல காட்டுறேன், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரியா? ஓகே. இது முதல்ல இங்கேருந்து துளசிலேருந்து ஆரம்பிச்சுங்க. துளசி, கருந்துளசி, இந்த புத்தர் சிலை, கரும்பு, இதெல்லாம் மூலிகைகள். ஓமவல்லி, லெமன் கிராஸ், அது என்ன ரணகளி, அது என்ன மின்ட்டு துளசி, எல்லாமே இருக்குது வரிசையாக.
கரும்பு எப்போ வச்சீங்க? எதுக்காக வச்சீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
கரும்பு இப்போ ஜஸ்ட்டு ஒரு பொங்கலுக்கு ஒரு வந்ததை ஒரு பீஸ் எடுத்து நட்டு வச்சோம், அது வந்துருச்சு அழகாக, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து அல்மேண்டா, இது வந்து என்ட்ரன்ஸில் வச்சுருக்கேன். இது மஞ்சள் கலரில் அழகாக போகும். இந்த பூ மஞ்சளாக இருக்கிறதுனால இந்த பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு 2 கொடி வச்சுருக்கேன் ஆக்சுவலாக. இது நீட்டப்படலை. இதெல்லாம் செடி. இந்த ஓரங்களில் தான் பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சு கொடி வகை காய்கறிகளை வச்சுருப்பேன். நடுவில் க்ரோ பேக்கு, பழைய வாட்டர் கேன்லாம் வச்சு செடி வகை காய்கறிகளை வச்சுருப்பேன். இது வந்து இதனால பெரிய வெண்டைக்காய். இது வந்து யானை தந்த வெண்டைன்னு பேர். வெட்டைன்னு காய்க்கலை, it is காய்க்கிற ஸ்டேஜில் இருக்குது. இனிமேல் தான் பூக்கணும். பெரிய இலையாக இருக்கும் பாருங்கள், ஒரு இலையோட சைஸ் இவ்வளோ பெருசு இருக்கும். இது திராட்சை. இது ரொம்ப காய்க்கலை, பட் கொஞ்சம் கொஞ்சம் காய்க்குது. இப்போ கொஞ்சம் முடிஞ்சிருச்சு, காய்ச்சி முடிஞ்சிருச்சு. இதுதான் ரொம்ப ரேர் வெரைட்டி, ஃபேண்டா பம்கின்னு பேர். இது ரொம்ப எல்லாரும் பார்க்க முடியாது எல்லா இடத்துலையும். இது பிஞ்சில் வரும்போதுலேருந்தே ஆரஞ்சு கலரில் வரும், பிஞ்சிலேருந்தே ஆரஞ்சு கலரில் வரும். இது அல்வா பண்ணாலோ அல்லது பாயசம் பண்ணாலோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் நான் சமைக்கவே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு எங்கள் வீட்டில். நான் 5-6 காய் இருக்கும், இப்போ காட்டுறேன். இது வந்து இந்த பழகி வந்து ஓட்டை போட்டுருங்கிறதுனால கவர் போட்டு கட்டியிருக்கோம். அதர்வைஸ் பழகி வந்து ஓட்டை போட்டு டேமேஜ் பண்ணிவிடும், எறும்பும் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இது பீர்க்கங்காய், இது தக்காளி, இந்த மாதிரி தான் காய்க்கணும். இது மஞ்சள் நல்லா வந்துட்டுருக்கு. இது எலுமிச்சை, இது தானே வளர்ந்தது தான், இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. இது வந்து ஜாதி மல்லி, நித்திய மல்லி ரெண்டுமே இங்கே இருக்கும். இந்த செண்பக மரம் கீழேந்து வளர்த்தோம், நிறைய பூ பூத்துருக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். செண்பக பூ ரொம்ப ரேர், கீழேந்து வச்சு வளர்த்தோம். இந்த நம்ம ட்ராகன் ஃப்ரூட்டு காய் வச்சுருக்கோம் ஒன்றே ஒன்று. நிறைய ஆக்சுவலாக நிறைய பழம் பறிச்சிட்டோம். இது இப்போ தான் இந்த டைம் இந்த ஒரு காய் இருக்குது.
அந்த காயை காணுங்க.
அதை பார்த்துக்குறாங்க, தெரியுது இல்லையா? காய் இருக்குது பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்டு. இது சங்குப்பூ, சாமிக்கு வேணும்னு வச்சுருக்கோம். முருங்கை நிறையா வச்சு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தான் கட் பண்ணிவிட்டு இப்போ துளுத்துட்ருக்கு. இது கத்திரிக்காய் பூ வச்சுருக்கு, இந்த மாதிரி தான் காய்க்கணும். இது செவ்வரளி, அம்மனுக்கு நல்லதுன்னு நல்லாயிருக்கும் அது.
இங்கே இருக்குது பாருங்க பீர்க்கன். இது ஆக்சுவலாக கொத்து பீர்க்கன். இது சிகப்பு பசலி, ரொம்ப ரேர் வெரைட்டி, வெளியில் கிடைக்காது இது. இது வாட்டர் ஆப்பிள். நான் ஒரு தடவை காய்ச்சி எடுத்துட்டோம். இது நெக்ஸ்ட் இயர், இந்த வருஷம் இப்போ என்ன எப்போ காய்க்கும்னு தெரியலை. இது பிரிஞ்சி இலை. இது வந்து நான் வெஜிடேரியனில் போட்டால் ரொம்ப நல்லது. சிக்கன் மட்டனில் இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் இதை எடுத்துரும். ஸோ இது வந்து கத்தாழை, எல்லா வீட்லேயும் தேவையான ஒன்று. இதில் ஒரு கருணக்கிழங்கு தானே வளருது. இது வந்து அத்தி, நிறைய பழம் பறிச்சிட்டோம். இப்போ இன்னும் மறுபடியும் காய் வச்சுருக்கு. இந்த காய் அங்கே இருக்குது பார்த்துங்க, உள்ளே இருக்குது காய். இது எக்ஸோரான்ற பூ, இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய ஈக்கள் வரும் இதுக்கு, அதுக்காக இதை வச்சுருக்கோம். இது கருவேப்பிலை சூப்பராக நல்லா வளர்ந்துருக்கு. இது காய் வச்சு நிறைய பழம் கூட எடுத்துட்டேன் விதைக்காவ, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. இது செம்பருத்தி, சிகப்பு, மெடிசினல் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி இதுக்கு. சிகப்பு செம்பருத்தி. இந்த இலைய அரைச்சி தலையில் தேய்ச்சி குளித்தா முடி கொட்டுறது உடனே நிற்கும். இது வந்து சிட்டு சுரைன்னு இன்னும் பிஞ்சு வைக்கலை, இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் மூக்குத்தி அவரைன்னு சொல்லுவாங்க. அந்த பாருங்க, முள்ளு முள்ளாக ரொம்ப ரேர் வெரைட்டி இதெல்லாம், இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. மூக்குத்தி அவரைன்னு சொல்லுவாங்க. இது மருதாணி. இது முருங்கை, இங்கே ஃபுல்லாக முருங்கை. இது வந்து இந்த சேஞ்சிங் ரோஸ்னு சொல்லுவாங்க. இது இனிமேல் தான் இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு, இனிமேல் தான் பூக்கணும். இது பெரண்டை, துவையல் அரைப்பாங்க இல்லையா, ரொம்ப நல்லது பெரண்டை. இதெல்லாம் புடலங்காய், சிகப்பு அவரை நல்லா வந்துட்டுருக்கு, பட் இன்னும் காய்க்கலை. இங்கே வெண்டைக்காய் நிறையா இருக்கும் பாருங்க. வெண்டைக்காய் நிறையா இருக்கும் இங்கே. இந்த இருக்குது பாருங்க, இங்கே இருக்குது, இங்கே 2 3 இருக்குது, மேலே இருக்கும், எல்லாமே மேலே இருக்கும். காய்க்கு இப்போ பறித்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ இருக்குன்றதை இப்போ பறித்து காட்டுறேன். இங்கெல்லாம் கத்திரிக்காய் வந்துக்கிட்டு இருக்குது இப்போ தான். இதுதான் ஸ்பெஷல் புடலங்காய் பழம். நல்லா எடுங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இது விதைக்கி விட்டது. இங்கே கோவக்காய் நிறையா இருக்கும். இது பாருங்க, வரிசையாக கோவக்காய் எத்தனை இருக்குது, 6 7 இருக்கும். நிறைய அந்த பக்கம் நிறைய கோவக்காய் இருக்கும், பார்த்து பார்த்து பறிக்கணும். இந்த கொத்து பீர்க்கன் இதை எடுத்துங்க, இது நல்லாயிருக்கும். இது கொத்து பீர்க்கன், இதுதான் ரொம்ப ரேர் வெரைட்டி. இது முருங்கைக்கீரை. மறுபடியும் இங்கே சிகப்பு பசலி வச்சுருக்கேன். இங்கே வாங்க, இதில் ஒரு நிமிஷம், அது சொரைக்காய், சொரைக்காய் காய்ச்சிருங்க. இது வந்து வெள்ளரிக்காய், இதுவும் பழகி ஓட்டை போடணும்னு இதை அவுத்துடலாமா?
வெள்ளரிக்காய் உள்ளே இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு. இதில் ஒரு வெள்ளரிக்காய் இருக்குது. இது சுரைக்காய், இது கொத்தரங்காய். கொஞ்சம் பறிச்சுட்டேன், இப்போ விதைக்கி விட்ருக்கேன். இது அவுத்திக்கீரை, அவுத்திக்கீரை. இந்த கோவக்காய் இங்கே நிறைய இருக்குது பாருங்க. 1 2 3 4 நிறைய இருக்கும். அது 5 6. அங்கே ஒரு பீர்க்கங்காய், இது விதக்கி விட்ருக்கோம்.
இந்த பீர்க்கங்கா?
பீர்க்கங்காய் விதக்கி விட்டது. இது சிகப்பு வெண்டைக்காய் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் இலை வந்து அந்த காம்பு சிகப்பாக இருக்குது. இங்கே ஒரு பொள்ளங்காய் பழம் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த ஃபேண்டா பம்கின்ஸ் வரிசையாக 4 இருக்குது பாருங்க. இங்கே வேணா ஒன்று எடுத்துடுறேன், கவர் வேணா ஒன்று எடுத்து.
இப்போ இந்த கவர் கட்டுறதுனால பழைய தாக்குதல் வரலையா?
தாக்குதல் வரல. இது இது இல்லைன்னா வந்துடுது.
சரி, இந்த இல்லை ட்ராப்பை வச்சுருக்கீங்க, இந்த
இது ஆக்சுவலாக இதில் ஒன்று பாருங்கள், இதில் பழகி தாக்கிடுச்சு பாருங்கள். இதில் ஒன்று அப்போ நான் ஆக்சுவலாக துணிப்பை கட்டினதுனால பழகி ட்ராப் வச்சும்
ட்ராப் வச்சோம்.
ட்ராப்பு வச்சு 3 தடவை காலி பண்ணியிருக்கோம்.
அந்த துணிப்பை கட்டினதுனால பழகி தாக்கிடுச்சு.
அதில் ஒரு 100 200 பீஸு.
துணிப்பை அப்புறம் இது கட்டினா தான் தாக்க மாட்டேங்குது.
இப்போ இது கட்டினா ட்ராப் கூட வேணான்றீங்களா?
இது கட்டினா ட்ராப் தேவையில்லை. இது பண்ணிவிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் வேஸ்லின் தடவணுன்றாங்க. கொஞ்சம் தடவி விட்டோம் ஆக்சுவலாக, எறும்பு உள்ளே போகாமல் இருக்கணுன்றதுக்கு காம்பில். இது ரொம்ப ரேர் வெரைட்டி. எல்லாம் ஒரு இங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 வீட்டில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது இந்த பக்கம் கொஞ்சம் வெயில் கொஞ்சமாக படும், அதனால கொஞ்சம் டைம் தான், ஒரு 12 மணி வரைக்கும் வரும். கீரை புதினா வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து விதை போடுறதுக்காக எப்போவுமே தயாராக வச்சுருப்பேன். ஒரு ஸ்பெஷல் சாயில் மிக்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொக்கோ பீத்து கலந்து வச்சுருப்பேன். இது விதை எப்போனாலும் வேணுங்கிறப்ப விதை போடலாம். சின்ன சின்ன இது 7 டே ரோசஸ்னு பேர். ஒரு தடவை பூத்தா 7 நாளைக்கு வாட மாட்டேங்குது. ரோஸாக பூ வைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை வைக்கலாம், சீக்கிரம் வாடாது. இதெல்லாம் வெண்டைக்காய் தான். ஒரு வாழை சும்மா ஆசைக்கு வச்சுருக்கோம். விதையெல்லாம் மோஸ்ட்லி ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். இதெல்லாம் நாட்டு வெரைட்டி தான், ஊர்லேருந்து வரவழைச்சது. இந்த நீட்டை பொடலங்காய் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாதுங்கிறதுனால இதை போன வருஷம் போட்டு நல்லா காய்ச்சது. இது ரெண்டாவது வருஷம் இப்போ போட்டிருக்கேன். இப்போ இந்த டைமே இப்போ 1 2 ஒரு 5-6 காய் இப்போ இருக்கும் ஒரே டயத்தில். ஒரே டயத்துலேயே 10-17 காயெல்லாம் இருந்தது உண்டு. அது மாதிரிலாம் இருந்திருக்கு, எடுத்திருக்கேன். இது தோட்டம் இவ்வளோ நல்லா வந்ததுக்கு மெயின் சீக்ரெட் வந்து இந்த மண் கலவை தான். மண் கலவை தான். இது மண் கலவை எப்படி போடணும்னு சொல்கிறேன். மெயின் சீக்ரெட் வந்து ஒரு மூட்டை மண், சாதாரண மண் தான், செம்மண்ணாக இருக்கலாம். அதர்வைஸ் நம்ம வீட்டில் காய்கறி போட்டு அது 2-3 வருஷம் காய்ச்சதுக்கப்புறம் அது வேஸ்ட்டாக, அதுக்கப்புறம் அதை வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த மண் இது. இது ஒரு மூட்டை தொழு உரம், ஒரு மூட்டை தென்னம்பஞ்சு, கொக்கோ பித்துன்னு சொல்கிறாங்கல்ல இது. இது வந்து 1/4 கிலோ வேப்ப முன்னாக்கு, இது 1/4 kilo bio fertiliser, bio boosters சொல்கிறாங்கல்ல, Azospirillum, Pseudomonas, phosphobacteria, Trichoderma viride and Rhizobium. இது 5 ஈச் 50 கிராம்ஸ் கலந்து வச்சுருக்கேன். இதுதான். இதில் நிறைய மண்கலவை போடு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது நிறைய காஞ்ச இலைகளை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே வந்து காஞ்ச வேப்பலையாக இருந்தால் இது இன்னும் ரொம்ப நல்லது.
இதுதான் மண்கலவை, இதுதான் மெயின் சீக்ரெட். அடுத்தது நாங்கள் யூஸ் பண்ணுற உரம்னு பார்த்தா இதாங்க main thing. Kitchen waste water, நல்லா புளிக்க வச்ச கிச்சன் வேஸ்ட் வாட்டர். ரெண்டாவது மீன் அமிலம். அடுத்தது பூச்சி மருந்து. என்ன பண்ணுவோம், பூந்தி கொட்டையை ஒரு 5-6 பூந்தி கொட்டை நசுக்கிட்டு அந்த கொட்டையை எடுத்துட்டு அந்த தோல் மட்டும் 5-6 நல்லா ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சு குலுக்குனா சோப்பு தண்ணி மாதிரி வரும். அதில் ஒரு 10 ml வேப்பெண்ணெய், 10 ml புங்கெண்ணெய் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணும். இதுதான் மெயின் பூச்சிக்கு. இந்த ஸ்டாண்டெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த பழைய ஃப்ரிட்ஜு தூக்கி வைக்கிறதுக்கு ஆன்லைனில் ஸ்டாண்டு கிடைக்கும். இது மாதிரி ஒரு நிமிஷம். இந்த பழைய ஃப்ரிட்ஜ் எல்லாமே ஸ்டாண்டு வச்சு வைக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி ஸ்டாண்டு ஆன்லைனில் கிடைக்கும், இதை வச்சு வைக்கலாம். இது வந்து இந்த க்ரோ பேக்கு பழைய வாட்டர் கேன்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டு யூஸ் பண்ணுறது நல்லது. இது 30 mm ட்ரெயின் செல். இதில் 3/4 இன்ச்சு ஹெவி எலக்ட்ரிக்கல் பைப்பு, 3/4 இன்ச்சு பைப்பை 6 இன்ச்சு ஹைட்டுக்கு வெட்டி பின்னால் சொருகியிருக்கோம். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்டாண்டு. எவ்வளோ நீளம் வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டை தான் அந்த பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் அந்த அயன் பாட் ஸ்டாண்டை வச்சு தான் தூக்கி வச்சுருக்கிறேன். இந்த இது வாட்டர் can, grow bag எல்லாமே இந்த மாதிரி ட்ரெயின் செல் ஸ்டாண்டில் தான் வச்சுருக்கேன் பாருங்க.
இதை வைக்க என்ன காரணம் சொல்லுங்க.
இது கட்டாயம் அப்போ தான் செடிக்கும் நல்லது, தரைக்கும் நல்லது. இல்லாட்டி போனால் ஹீட்டு ஏறும். தரையிலேருந்து ஹீட்டு நேரடியாக தாக்கும். தரை வந்து நேரடியாக செடிகளை தரையில் வைக்கிறது நல்லதில்லை. அடியில் க்ளீனாக வச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டு செய்யலைனாலும் அட்லீஸ்ட் அந்த வெறும் ட்ரைன் செல்லை போட்டாவது வைக்கிறது தான் நல்லது. எல்லாமே எதுவுமே காஸ்ட்லியான கண்டெய்னர்ஸ் கிடையாது அதிகமாக. அது ஒன்றே ஒன்று மட்டும் காஸ்ட்லியாக இருக்கும். அது கூட எனக்கு அவ்வளோ தூரம் அட்வைசபிள்னு சொல்ல முடியாது. எல்லாமே இதை வச்சே நல்லா செய்யலாம். அந்த பழைய ஃப்ரிட்ஜு, பழைய வாட்டர் can, இது கவர்மெண்ட்டு க்ரோ பேக் தான். எல்லாமே கவர்மெண்ட்டு கிட்டுக்கு அப்ளை பண்ணி வாங்கின க்ரோ பேக் தான். அப்புறம் அந்த பயோ பூஸ்டர்ஸ்லாம் சீப்பாகவே வாங்கலாம். எப்போன்னா ஆடி மாதம் தள்ளுபடியில் கொடுப்பாங்க. அப்போ வந்து கம்மி விலையில் வாங்கலாம். ஏன்னா அதிக விலையாகுது அதெல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை. ஆடி மாதம் தள்ளுபடியில் வாங்கி செஞ்சோம்னா எல்லாமே கொஞ்சம் கம்மி விலையிலே முடிக்கலாம். அப்புறம் இன்னொன்று கேட்குறாங்க எல்லாருமே, இவ்வளவுக்கும் மண் எப்படி மேலே தூக்குனீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இவ்வளவுக்கும் மண் தூக்கவே இல்லை. ஒரு 15 மூட்டை செம்மண் வாங்கியிருந்தானா பெரிய விஷயம். எல்லாமே வந்து பழைய தோட்டக்கழிவு, காய்கறி கழிவு, சுற்றி இருக்கிற மரங்களோட இலைகள், இதை வச்சே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 3-4 வருஷத்தில் இவ்வளோ இது இன்க்ரீஸ் ஆகிட்டு இந்த தோட்டக்கழிவு எப்படி சேர்த்துருக்கோன்னு பாருங்கள். இது தோட்டக்கழிவு, இது வந்து ஒரு 3-4 மாதத்தில் இவ்வளோ சேருது. இது இதுலையே இந்த மாதிரி சேர்ந்தே எனக்கு தோட்டம் பூரா நான் வந்து வச்சுட்டேன். இவ்வளவுக்கும் மண் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் WDCன்னு ஒரு இது தெளிப்போம், அது செஞ்சுக்கிறது நல்லது. Waste decomposer. First point வந்து தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க முதல்ல தரைத்தளத்தை பாதுகாத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, எனக்கு வந்து இந்த 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாங்கள் வந்து ஒரு 5 கிலோ ஒயிட் சிமெண்ட்டு, 3 கிலோ சுண்ணாம்பு, டாக்டர் ஃபிக்ஸிட் 1/2 கிலோ கலந்து 2 கோட்டு கொடுத்துருக்கோம் அடியில். அப்போ தான் தரை பத்திரமா இருக்கும். அதை முதல் பாயிண்ட்டாக செஞ்சுக்கணும். அடுத்தது இந்த ஸ்டாண்டு முக்கியம். அப்புறம் இந்த கண்டெய்னர்ஸு. அதுக்கப்புறம் பந்தல் போடுறதுக்கு இந்த ஸ்லாட்டட் ஆங்கிள் ஸ்கிராப்பில் தான் வாங்கி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். இதெல்லாம் அதிக செலவு இல்லாமல் ஸ்கிராப்பில் வாங்கி இந்த மாதிரி சின்ன கட்டை கட்டி ஃபிக்ஸ் பண்ணோம். சுற்றிலும் அது மாதிரி சுற்றிலும் இருக்கிற செவத்தில் அந்த இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். மொத்தம் 12 இருக்குது இதில். இந்த மாதிரி இது ஃபிக்ஸ் பண்ணி இந்த கொடி வந்து ஹார்ட்வேர் ஷாப்பில் பிளாஸ்டிக் கோட்டட் ஃப்ளெக்சிபிள் ஒயர்னு கேட்டால் கொடுப்பாங்க. இது வச்சு அப்படியே பர்மனெண்ட்டாக இருக்கும் அந்த நெட்டு. எந்த இடத்துக்கு கொடி போனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இதான் ஸ்ட்ரக்சர்.
சரி, அந்த
அப்புறம் இந்த பொடலங்காய் பழம், இது ஒன்றும் இல்லை, இது புடலங்காய் பழம் விதைக்கி விட்டது வேற. குப்புன்னு அந்த பச்சை கலரில் இருக்கிறது தான் ஒரு நாள் திடீர்னு இது மாதிரி ஆகிடும்.
எடுத்துருக்கீங்களா? அதில் விதை எடுத்தீங்களா?
நான் எடுத்திருக்கேன் முதல்லையே, நான் முதல்லையே போன வருஷம் எடுத்திருக்கேன்.
ஆல்மோஸ்ட்
இப்போ திருப்பி இந்த வருஷத்துக்கு இதை விட்டு வச்சுருக்கேன்.
பப்பாளி இதில் புடலங்காய் மட்டும் தான் எடுப்பீங்களா? எல்லாத்துலையும் எடுப்பீங்களா?
எல்லாத்துலேயும் விதை எடுப்பேன். வீட்டில் மோஸ்ட்லி எல்லாமே வீட்டில் எடுக்கிற விதை தான். நான் எடுத்து எக்ஸஸாக இருக்கிற விதையை எங்கள் அசோசியேஷனுக்கு கொடுக்குறேன். ஒரு ஆர்கானிக் terrace garden குரூப்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்காங்க. அவங்க 170 பேர் இதில் மெம்பர்ஸ் இருக்காங்க. அது அவங்கள்ட்ட கொடுப்பேன் எக்ஸஸாக இருக்கிறது. நான் இப்போ ஒரு 4 நாளாக மட்டும் காய்கறி பறிக்காமல் இருக்கேன். இப்போ எவ்வளோ காய்கறி இருக்குது, காய்கறி கீரை எவ்வளோ இருக்குன்றதை ஹார்வெஸ்ட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கெல்லாம்.
கோவக்காய் பழம்.
ஆனால் கோவக்காய் பழம் மட்டும் விதையிலேருந்து வராது, அதுக்கு இந்த பதியம் தான் போடணும். போதும், இதான் முளைக்கீரை. சிகப்பு பச்சை, சிகப்பும் பச்சையும் கலந்த மாதிரி இருக்குது. எல்லா வெரைட்டியும் இருந்தது. It's enough I think. ஒரு 4 நாளாக எதுவும் பறிக்கலை நான். இப்போ 4 நாளைக்கு அப்புறம் இவ்வளோ ஹார்வெஸ்ட் இருக்குது. இது 4 நீட்டு புடலங்காய், இது வந்து பிரண்டை துவையலுக்கு, இது மருதாணி கையில் போட்டுக்கிறதுக்கு, இது முடக்கத்தான், இது ஓமவல்லி துவையல் அரைக்கிறதுக்கு, இது வெண்டைக்காய், இது கோவப்பழம், இது சொரைக்காய். சின்னதாக தான் இருக்குது, சின்ன கண்டெய்னரில் போட்டதுனால சின்னதாகிட்டுது. இது வெள்ளரிக்காய், இது 3. இது கோவக்காய். இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, ரொம்ப பெருசாக இருக்கும்.
இது கொத்து பீர்க்கன், இது முளைக்கீரை, இது செம்பருத்தி, சங்குப்பூ சாமிக்கு, ஜாதி மல்லி இருக்குது. இது வந்து கருவேப்பிலை, புதினா, ஃபேண்டா பம்கின். யா, இதுதான் ரொம்ப ஸ்பெஷல். இதுதான் ஃபஸ்ட்டு காய் எங்கள் வீட்டில். ஆக்சுவலாக முதல் பழம் எடுத்திருக்கோம். இது கூட கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்தனால பழகி ஓட்டை போட்டுருந்தது. மற்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது மட்டும் துணி பை போட்டப்போ ஓட்டை போட்டுருச்சு. அப்புறம் பிளாஸ்டிக் பை கவர் பண்ணதுக்கப்புறம் தான் ஜாக்கிரதையாக இருக்குது. காய்கறி கழிவெல்லாம் நாங்கள் இப்படி தான் உரமாக மாற்றுறோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பழைய வாட்டர் can வச்சு அடியில் அந்த ஆன்லைனில் வாங்கின அந்த அயர்ன் பாட் ஸ்டாண்டு வச்சுக்கிட்டு இதை பண்ணிவிடுவோம். ரொம்ப சிம்பிளாக காய்கறி கழிவு. இந்த பாருங்க, இது பேரே பிளாக் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இது கிச்சன் வேஸ்ட்டு தான். இது அப்படியே கிச்சன் வேஸ்ட்டை இது மாதிரி பண்ணி வச்சுருக்கோம்.
அது எப்படி பண்ணீங்க? அதை சொல்ல முடியுமா?
இதை சொல்கிறேன் பாருங்க. இது மாதிரி அந்த ஆன்லைன் அந்த ஸ்டாண்ட் ஒன்று, அந்த அடியில் ஒரு தட்டு வச்சுக்கிட்டா நல்லது. ஆக்சுவலாக சின்ன தட்டை போதும். இது மாதிரி ஒரு செட்டப் வேணும், அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள். இதுக்காக வரும் பக்கெட்லாம் வாங்க வேண்டியதில்லை. பழைய வாட்டர் கேனில் என்ன பண்ணணும், இந்த லோயஸ்ட் லெவலில் ஈக்குவல் டிஸ்டன்ஸில் 8-10 ஓட்டை போட்டுக்கணும். லோயஸ்ட் லெவலில் போடணும். அப்போ தான் தண்ணி வந்து தங்காமல் வடியும். இந்த இடத்துல ஒரு இந்த லெவலில் நல்ல ஹையஸ்ட் லெவலில் வெட்டிட்டு இந்த லெவலில் கரெக்டாக இந்த இதுக்கு பர்ஜிக்கு கீழே ஒரு 10 ஓட்டை ஈக்குவல் டிஸ்டன்ஸில் போட்டுக்கணும். அந்த ஏர் ஃப்ளோ இருக்கணுங்கிறதுக்காக இதை வந்து மூடிடணும் சாதாரணம். இப்போது அடியில் என்ன பண்ணுவோம், முதல்ல கொஞ்சம் அட்டை இருக்கு இல்லையா, அந்த காகித அட்டை கொஞ்சம் போட்டுட்டு மண் கொஞ்சம் நிறைய போட்டுட்டு காஞ்ச இலை போட்டுட்டு அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட்டு போட ஆரம்பிக்கணும்.
ஏன் முதல்ல காய்கறி வேஸ்ட் போட்டால் என்ன ஆகும்?
போடக்கூடாது இது, ஏன்னா அப்போ தான் அந்த அதுலேருந்து வர்ற அந்த கம்போஸ்ட் டீ எல்லாம் அந்த கீழே இருக்கிறதுலாம் அப்சர்வ் பண்ணும். கொஞ்சம் நிறைய மண் போட்டுட்டா அந்த டீ வந்து வடியாது ஜென்ரலாக. இது வந்து ஒன்லி ஃபார் கெட்டு போன காய்கறி பழம் போடக்கூடாது, நான் வெஜிடேரியன் போடக்கூடாது, பால் சார்ந்த பொருட்கள் போடக்கூடாது, எலுமிச்சம்பழம் ஆரஞ்சு பழம் போடக்கூடாது. ஏன்னா எலுமிச்சம்பழம் ஆரஞ்சு பழம் போட்டால் அந்த ஆசிட் வந்து அதில் இருக்கிற நுண்ணுயிரெலாம் சாப்பிட்ருவாங்க. இதை போட்டு போட்டு நடுவில் நடுவில் கொஞ்சம் மண் போடணும். போட்டுட்டு இந்த WDC தெளிக்கணும். இதை வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த WDC ரொம்ப முக்கியம். அப்போ தான் வேஸ்ட் டீகம்போசர்னு. இதை அப்பப்போ தெளித்து இது பண்ணிட்டா அது சூப்பராக ஒரு 2-3 மாதத்தில் இது மாதிரி மக்கி உரமாயிடும். இதை எடுத்து நிழலில் கொட்டி கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதுதான் அந்த உரம். இது நாங்கள் 3 நாள் வச்சுருப்போம். அதுக்கு 1 by 1 எங்களுக்கு உரம் ரெடி ஆகிட்டே இருக்கும். எங்களுக்கு வந்து வாங்க வேண்டியதே இல்லை. இதை ஒரு ஒன்ஸ் இன் 15 டேஸ் அது ஒரு ஒரு பொடி ஒவ்வொரு செடிக்கும் வச்சுட்டா நல்லது. அது இல்லாமல் இது கோட் மேன்யூர், இது பவுடர் ஃபார்மில் இருக்கும், இதையும் வைக்கலாம். இதுவும் ஒன்ஸ் இன் 15 டேஸ் ஒரு பொடி ஒவ்வொரு செடிக்கும் வச்சுட்டா நல்லது. இது செய்யறதுல ஒரு பெரிய ஆனால் தவறாத கவனிப்பு தேவை, குழந்தை வளர்க்குற மாதிரி. பட் பெரிய ஹெவி ஒர்க்குன்னு ரொம்ப இருக்காது. முதல்ல ஆடி மாதம் விதை போடுறதுக்கு முன்னால் தான் அந்த மண்கலவை போட்டு எல்லாம் செட் பண்ணும்போது கொஞ்சம் ஹெவி ஒர்க் இருக்கும். அப்போ அந்த டயத்தில் ஆள் நம்ம வச்சுக்கலாம் வேணாம் ஹெல்ப்புக்கு. அதர்வைஸ் டெய்லி தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டா போகிறோம். நம்ம ஹார்வெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒன்ஸ் இன் அ வீக் களை எடுத்து கீழே அடி மண்ணை கொத்தி விட்டு உரம் வைக்கணும். இன்னொன்று முக்கியமானதுன்னா எனக்கு இப்போ அடி தரைத்தளத்தை பாதுகாத்ததுலேருந்து இது முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா எல்லாருமே கேட்குற கேள்வி என்னென்னா, அதிசயமாக எல்லாருமே யோசனை பண்ணுறதுன்னா எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது தான். என்னுடைய கணக்கு சுமாரான கணக்கு. இந்த தரைத்தளத்தை பாதுகாத்துக்கிறதுக்காக கோட் பண்ணதுலேருந்து ஆரம்பிச்சு பந்தல் கட்டுற வரைக்கும் எங்களுக்கு மோரல்லஸ் 20,000 to 25,000 தான் ஆகும் கரெக்டாக பண்ணோம்னா. அது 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 ஒன்ஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் வருஷம் பூரா அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு இந்த செலவு கிடையாது. நம்ம இந்த தோட்டக்கழிவு காய்கறி கழிவு இதை வச்சே நம்ம வந்து தோட்டம் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆடி மாதத்தில் இந்த உயிர் உரங்களை சீப்பாகவே விலை வாங்கலாம், அதிக ரெபேட்லேயே கொடுக்குறாங்க. அப்போ வாங்கினோம்னா நமக்கு அதிக செலவு இல்லாமல் நல்லா பண்ணலாம். இதில் வந்து லாபம் இருக்குன்னு தான் என்னுடைய கணக்கு. பர்டிகுலராக இந்த முடக்கத்தான் இந்த கீரை வகைகள்லாம் வந்து நமக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி தான், உரம் போடாதது கிடைக்காது அப்படிங்கிறது. இந்த மூலிகைகள் டெய்லி மூலிகைகளை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறது, டெய்லி மூலிகை எடுத்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது பண்ணுவேன்.
இது ரெண்டையும் பற்றி நல்லா சொல்லி கொடுங்க தெரிஞ்சது.
ஏன்னா இந்த லெமன் கிராஸு, ரணகளி துவை அரைச்சா ரொம்ப நல்லது. சைவமாக இருக்க அன்னைக்கு சாப்பிட்ணும்.
அது ஏதோ
இது மின்ட்டு துளசி, இது ரொம்ப நல்லாயிருக்கும், சும்மாவே சாப்பிட்லாம்.
கிட்னி ப்ராப்ளத்துக்கெல்லாம்
மின்ட்டு துளசி கிட்னி ப்ராப்ளத்துக்கு இது நித்திய கல்யாணி போல் இருக்குது. இது ஓமவல்லி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது கருந்துளசி.
ஸோ மாடி தோட்டம் வந்து ரொம்ப உபயோகமான ஒரு வீட்டுக்கு வந்து வைக்கணும் அவசியம்ன்றீங்க.
எது?
மாடி தோட்டம் வந்து ஒவ்வொருத்தரும் வைக்கணும்.
ஆமாம்மா,
அது டிபெண்ட்ஸ்.
நஞ்சில்லா காய்கறி சாப்பிட்றது.
ஆமாம், அது it depends அவங்கவுங்க டைம் அவைலபிள். அதாவது ஒரு டைமை பொறுத்து தான் இருக்குது இல்லையா? டைம் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் செலவு பண்ணால் நல்லது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இல்லை ஹாஃப் அன் ஹவர் மினிமம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கிறவங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எல்லாருமே வைக்கலாம்.
இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வைக்கலாம்.
அதான் வரும்.
இந்த பூ அங்கே பெரிய
பர்டிகுலர் ரிட்டையர்டு பீப்புளுக்கு ரொம்ப நல்லது. பர்டிகுலராக அந்த செண்பகப்பூ எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, அங்கே நிறையா இருந்தது. இந்த கிட்டக்க இருக்குது இங்கே. இது செண்பக மரம் பொதுவாக எல்லாருக்கும் வராதும்பாங்க. இந்த அங்கே பாருங்க, அங்கே இந்த இருக்கு பாருங்க, வெள்ளையாக இருக்கே, அதுதான் செண்பகப்பூ.
இப்போ அங்கே இருக்கு. இதெல்லாம் பூஜைக்கு வைக்கிற பூ.
பூஜைக்கு தலைக்கு வச்சுக்கலாம். கீழே வெத்தலை கொடி இருக்குது, வேணா பாரு, அந்த கீழே இருக்குது, அது கொஞ்சம் நிழலில் வச்சுருக்கேன். டெய்லி வெத்தலை போட்டுக்குவோம்.
இனிஷியலாக நான் ஆரம்பிக்கும்போது 4-5 பூத்தொட்டி வச்சுட்டு கீரை, கத்திரிக்காய் செடி, இந்த இதுதான் நாங்கள் வச்சுட்டு இருந்தோம்.
கொஞ்சம் கத்திரிக்காய் செடி இருந்தது 3 நாள், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து இப்போ என்னால் முடியலை வந்தோடனே இவங்க டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ரெண்டு வருஷமாக 3 வருஷமாக இவங்க தான் செய்கிறாங்க. இப்போ நான் வந்து இங்கே சும்மா தண்ணி கிண்ணி போடுறது தான். மிச்சம் எல்லாம் இவங்க தான் பார்க்குறாங்க.
இல்லை சார், தண்ணி ஊற்றுவாங்க, உரம் அடி உரம் வைப்பாங்க. ஹெவி ஒர்க் இல்லாததுக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாங்க. மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க. மற்றபடி இந்த க்ளீன் பண்ணுறது, அந்த அண்ணா தெரியுமா இல்லை பழுத்த இலைகள்லாம் எடுக்கிறது, எது எங்கே வைக்கணும் எடுக்கிறோம், இதெல்லாம் நான் பண்ணுவேன். விதை போட்டு எல்லாம் வளர்க்குறதெல்லாம் பண்ணுவேன்.
எல்லாம் இந்த விதை வாங்குறது, வேரியஸ் வெரைட்டிஸை பற்றி படித்து பல இடத்துலையும் படித்து அந்த இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எல்லாமே இவங்க தான்.
நிறைய படித்தேன், நிறைய யூடியூப்பில் படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான்.